சேலம் வந்து இப்போதைக்கு இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக சேலம் வந்துட்டு திமுக நல்லா அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டு வரதை பார்க்க முடியுது. ஆற்றல் அசோக்குமார் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அவங்களோட ஐடி விங்கை எடுத்து நடத்தினவர். பிஜேபி கொண்டு வந்த டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டி இந்த புதிய பொருளாதார கொள்கைகள்னால அங்கே இருக்கிற சிறு குறு நிறுவனங்களாக இழுத்து மூடின நிலைமைக்கு போயிட்டாங்க. சில நேரங்களில் அவர் அப்படியும் பேசி இப்படியும் பேசி டேட்டா இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நிறைய வந்துட்டு தவறுகளையும் அந்த பேசும்போது செஞ்சிடுறாங்க. பட் அவர் இன்னைக்கு அவரால் இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபிக்கு ஒரு மைலேஜ் தான், அவருக்கு ஒரு வைப்ரேஷனில் தான் இருக்குது. ஜாதிய ரீதியான எண்ணங்களை அங்கே அதிகமாக பரவலாக பார்க்க முடிகிறது. நிறைய படித்த மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் அங்கே ஜாதி சிந்தனையும் அதிகமாக இருக்கிறது. NAM TAMIL உறவுகளுக்கு வணக்கம். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் உதயசூரியனில் நிற்கிறார் திரு மலையரசன் அவர்கள். மலையரசன் அவர்களை வந்துட்டு திரு ஏவா வேலு அவர்களுடைய அங்கே இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ மாவட்ட செயலர் கார்த்திகேயனுடைய ரெஃபரன்ஸாக பார்க்கப்படுகிறார். அவரும் அங்கே மக்களோட பயணிக்கிறார். அவர் எதிர்த்து அதிமுகவில் குமரகுரு களம் காண்கிறார்கள். பிஜேபியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தேவதாஸ் உடையார் அவர்களும், NAM TAMIL கட்சியிலிருந்து ஜெகதீஷ் அவர்களும் களம் காண்கிறார்கள். இந்த இடத்துல வந்து கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சில தொகுதிகள் இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டமும் சில தொகுதிகள் சேலத்தை ஒட்டியும் இருக்குது. சேலம் வந்து இப்போதைக்கு இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக சேலம் வந்துட்டு திமுக நல்லா அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டு வரதை பார்க்க முடியுது. மலையரசன் அங்கே வெற்றி பெறுவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்ததாக சேலம். சேலத்தில் வந்துட்டு இன்றைக்கு திமுகவுடைய வேட்பாளராக களம் காண்பவர் முன்னாள் அமைச்சர், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இன்றைக்கு திமுகவுடைய ஒரு மாவட்ட செயலராக விளங்கி வருகிறார். ஒரு களப்போராளி. அவருக்கு அந்த சேலம் மாவட்டத்தில் சேலம் தொகுதியில் இருக்கிற நியூக் அண்ட் கார்னர்ஸ் தெரியும். ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர்களோட மனநிலைமை என்னன்னு நல்லாவே புரியும். அவர் எதிர்த்து நிற்கிறாரு அதிமுக சேர்ந்த விக்னேஷ், ஒரு யங் சாம்ப். பிஜேபி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணாதுரை அவர்களும், NAM TAMIL கட்சியின் டாக்டர் மனோஜ்குமார் அவர்களும் களம் காண்கிறார்கள். இங்கேயும் வந்து சேலம் வந்துட்டு முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களுடைய சொந்த தொகுதி. அங்கே வந்துட்டு திமுகவிலிருந்து ஒரு ஸ்பெஷல் மெசேஜே கன்வே ஆயிருக்கு. அந்த தொகுதியை கடந்த முறை திரு பார்த்திபன் திமுக சார்பாக வெற்றி பெற்றார். அதே போல் அதிகபட்ச லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் சேலத்திலிருந்து செல்வகணபதி வெற்றி பெற வேண்டும். அதற்காக அங்கே வேலையை ரொம்ப வேகமாக திமுக முடுக்கி விட்டிருக்கிறத பார்க்க முடியுது. சேலம் திமுகவுக்கே செல்வகணபதியே வெற்றி வேட்பாளராக தொடர்கிறார். நாமக்கல் வந்து திமுகவோட கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து அங்கே சின்ராஜ் அவர்கள் வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவங்க உதயசூரியன் சின்னத்திலேயே இந்த முறையும் களம் காண்கிறார்கள். அங்கு ஏற்கனவே ஒரு கேண்டிடேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த கேண்டிடேட் வந்துட்டு ஏற்கனவே அவர் பேசின ஒரு வீடியோ வந்துட்டு வைரல் ஆச்சு. அது நெகட்டிவாக போய்டுன்றதுல உடனே மாதேஸ்வரன் ஒரு கேண்டிடேட் உதயசூரியன் சின்னத்தில் கொங்கு நாடு மக்கள் கட்சியின் சார்பாக களம் காண்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பாக தமிழ்மணி அவர்களும், இதுவும் ஒரு முக்கியமான தொகுதி தான். அங்கே பிஜேபி சார்பாக KP Ramalingam அவர் வந்து திமுக சார்பாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். திமுகவோட விவசாய அணியிலையும் மாநில பொறுப்பில் இருந்தார். அவர் திமுகலேருந்து விலகி கடுமையாக திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒருவராக பிஜேபியில் இருக்கிறார். திமுக சார்ந்த தேர்தல் வியூகங்களை பாஜகவுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் ஒரு முன்னணி இடத்துல திரு KP Ramalingam இருக்கிறார். நாமக்கல் தொகுதியை பார்த்தீங்கன்னா முழுசாக வந்துட்டு ஒரு கொங்கு பெல்ட்டை ஜாதிய ரீதியான சிந்தனைகள் நிறைய ஓடிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு வெற்றி வாய்ப்பு அங்கே வந்து ஏன்னா கொங்கு நாடு மக்கள் கட்சியோட தலைவர் ஈஸ்வரன் அவர்களுக்குன்னு ஒரு நல்ல நேம் இருக்குது. இப்போ அங்கே திமுகவிலிருந்து ஒரு வளர்ந்து வரும் லீடராக மாவட்ட செயலாளரும் ராஜ்யசபா எம்பியாக ராஜேஷ் அவர்கள் இருக்கிறார். அதனால் அங்கே வந்து வெற்றி வாய்ப்பு உதயசூரியனுக்கே. ஈரோடில் கடந்த முறை திமுக சார்பாக மதிமுகவிலிருந்து நிறுத்தப்பட்ட கணேசமூர்த்தி அவர்கள் அகால மரணமடைந்தார். அண்ணருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறோம் இந்த நேரத்தில். கணேசமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மதிமுக லாஸ்ட் டைம் அந்த சீட் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த தடவை இளைஞர் அணியிலிருந்து திமுகவோட இளைஞரணி மாநில துணைச் செயலராக இருக்கக்கூடிய திரு KG Prakash அவர்கள், அவங்க வந்துட்டு தற்போதைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட குட் புக்கில் இருக்கார். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினோட ரெஃபரன்ஸில் அவரோட குட் புக்கில் இருந்து KG Prakash Erode மக்களவை தேர்தலை சந்திக்கிறார் என்று தெரிகிறது. அவர் எதிர்த்து களம் காண்கிறவர் அதிமுக சார்பாக ஆற்றல் அசோக்குமார். ஆற்றல் அசோக்குமார் அவரோட தேர்தல் அந்த விஷயத்தை தேர்தல் அப்ளிகேஷன்லேயே அவருக்கு பல நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக அவரே அதை பதிவு செய்திருக்கிறார். ஆற்றல் அசோக்குமார் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அவங்களோட ஐடி விங்கை எடுத்து நடத்தினவர். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் மிக்கவர், ஒரு தொழிலதிபராக அறியக்கூடியவர், அந்த மண்ணின் மைந்தர். அங்கே கேஜி பிரகாஷ் திமுக சார்பாகவும் ஆற்றல் அசோக்குமார் அதிமுக சார்பாகவும் நிற்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக பிஜேபி கூட்டணியிலிருந்து திரு விஜயகுமார் அவர்கள் களம் காண்கிறார். ஈரோடு வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. பட் திராவிட முன்னேற்ற கழகத்தோட இளைஞரணி செயலாளர், முதல்வர் உள்ளிட்டவர்கள்லாம் அங்கே பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அங்கே எல்லா ஸ்டார் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களும் தொகுதியை சுற்றி வராங்க. மக்கள் மத்தியில் ஈரோடிலிருந்து வெற்றி பெறக்கூடிய திமுக வேட்பாளர் உதயநிதிக்கு நெருக்கமானவர் என்பதால் அந்த தொகுதி கவனம் பெறுகிறது. வெற்றி வாய்ப்பும் திரு கேஜி பிரகாஷுக்கு தான். இரண்டாம் இடம் அதிமுக சேர்ந்த திரு ஆற்றல் அசோக்குமார். ஆற்றல் அசோக்குமார் ஃபீல்டு ஒர்க்கில் இருக்காங்க. பொருளாதார சக்தியும் அவர்கிட்ட நிறைய இருக்குது. அதனால் கடைசி 10 நாட்களில் தொகுதி எந்த அளவுக்கு யார் பக்கம் வெற்றி வாய்ப்பு என்பது தீர்மானிக்க முடியல. இப்போதைக்கு களத்தில் முந்துவது திமுக திரு கேஜி பிரகாஷ் அவர்கள். அடுத்ததாக திருப்பூர். திருப்பூர் வந்துட்டு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டுள்ள ஒரு பகுதி. மான்செஸ்டராக கூட இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர் இல்லாமல் எதையுமே நம்ம திங்க் பண்ண முடியாது. பின்னலாடை உற்பத்தி அதில் வந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மையமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பிஜேபி கொண்டு வந்த டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டி இந்த புதிய பொருளாதார கொள்கைகள்னால அங்கே இருக்கிற சிறு குறு நிறுவனங்களாக இழுத்து மூடின நிலைமைக்கு போயிட்டாங்க. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்துட்டு பல பேர் வந்துட்டு இழுத்து மூடிட்டாங்க. அங்கே கடந்த முறை கம்யூனிஸ்ட் சார்பாக திரு சுப்ராயன் களமிறக்கப்பட்டு பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறையும் திரு சுப்ராயன் அவர்களுக்கே வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் எதிர்த்து அதிமுக சார்பாக திரு அருணாச்சலம் அவர்கள் களம் காண்கிறார். இந்த இடத்துல பிஜேபியிலிருந்து ஏபி முருகானந்தம். ஏபி முருகானந்தம் வந்து அண்ணாமலையோட பிஜேபியோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய குட் புக்கில் இருக்கார். அவரும் வந்து ஒரு திறமையான ஒரு மனிதர். அவர் நேஷனல் லெவலில் பிஜேபிக்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மனிதர், ஸ்போக்ஸ் பர்சனாகவும் இருக்கிறார். அதனால் இந்த தொகுதி கவனம் பெறுகிறது. களம் கொஞ்சம் சூடாகத்தான் இருக்கிறது. மக்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு சுப்ராயன் அவர்களை மண்ணின் மைந்தராகவும் இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய இந்த பகுதியிலே வாழக்கூடிய ஒருவராகவும் பார்க்கிறார்கள். ஏபி முருகானந்தமும் அவருடைய கட்சி அவருடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார். வெற்றி வாய்ப்பு திருப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிடம் திமுக கூட்டணி தான். கம்யூனிஸ்ட்லேருந்து திரு சுப்ராயன் அவர்கள் மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கிற செய்தி தான் அங்கே நிலவுகிறது. அடுத்ததாக நீலகிரி தனித்தொகுதி.
நீலகிரி என்றாலே வந்து மலைகளின் அரசி, மலைகளின் அரசியாக திகழ்கிற உதகமண்டலம் உள்ளடக்கிய நீலகிரி தொகுதி. அந்த தொகுதியில் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக திரு ராசா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளராகவும் முன்னாள் அமைச்சராகவும் சிறு வயதிலேயே அவரை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆக்கி அவரை அமைச்சராகவும் ஆக்கி அழகு பார்த்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள். அதே குட் புக்கில் திரு இப்போ தற்போதைய முதல்வர் அவருடைய குட் புக்லேயும் ஆ ராசா அவர்கள் தொடர்கிறார். மக்கள் மத்தியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மத்தியிலும் ஏன் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் ஒரு நல்ல பெயரை பெற்றிருக்கிறார் திரு ஆ ராசா அவர்கள். அவரை எதிர்த்து பிஜேபியிலிருந்து முன்னாள் இப்போதையும் அவர் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய, மத்திய இணை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர் ஏற்கனவே போன மாதம் வந்துட்டு அவர் வந்து ராஜ்யசபா சீட்டில் அவர் நின்று வெற்றி பெற்றார். ஆனால் அவர் எலெக்ஷன் நிற்க மாட்டோம்னு சொன்னார். ஆனால் திடீர்னு வந்தார், நாமினேட் பண்ணி எல் முருகன் வந்து திரு ஆ ராசா அவர்களை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறார். அதிமுக சார்பாக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் என்கிற ஒரு யங்ஸ்டர் அங்கே நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு ஜெயக்குமார் அவர்கள் களம் காண்கிறார். கூட்டி கழிச்சு எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் எல் முருகன் வந்து அங்கே இருக்கிற ஒரு மலைவாழ் இனத்தை சார்ந்தவராகவும் ஆ ராசா அவர்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்து ஒரு கேண்டிடேட்டாகவும் பார்க்கறதை தாண்டி ஆ ராசா ஒரு ஸ்டார் கேண்டிடேட், அவர் எதிர்த்து நிற்கிறவரும் ஒரு மத்திய இணையமைச்சர் என்கிற வகையில் களம் சூடாகத்தான் இருக்கிறது. ஆனால் வெற்றி வாய்ப்பு ஆ ராசாவுக்கே. அடுத்ததாக இன்றைக்கு எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிற தமிழகத்தின் ஒரு முக்கியமான தொகுதியாக கருதப்படுகிற கோவை தொகுதி. சமீப காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை மேடம் தமிழிசை அவர்கள் வந்துட்டு தாமரை மலர்ந்தே தீரும் என்ற ஒரு கோஷத்தோட ஒரு உயிர் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக திரு எல் முருகன் அவர்களும் அந்த அவரோட பாணியில் முருகர் அந்த ஆன்மீக பயணங்கள் வழியாக கட்சியை வளர்த்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் திடீரென இங்கே வந்து தற்சார்பு பொருளாதாரத்தையும் விவசாயத்தையும் பேசி தடாலென தன்னுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில் மிகவும் வரவேற்கப்படுகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். சில நேரங்களில் அவர் அப்படியும் பேசி இப்படியும் பேசி டேட்டா இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நிறைய வந்துட்டு தவறுகளையும் அந்த பேசும்போது செஞ்சிடுறாங்க. பட் அவர் இன்னைக்கு அவரால் இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபிக்கு ஒரு மைலேஜ் தான், அவருக்கு ஒரு வைப்ரேஷனில் தான் இருக்குது. அவர் வந்து எலெக்ஷனில் நிற்பாரா இல்லையான்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு கோயம்புத்தூரில் களம் காண்கிறார். அதனால் அவர் ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அவரை கடந்த முறை அந்த தொகுதி வந்து கம்யூனிஸ்டுக்கு திமுக கூட்டணி சார்பாக ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை திமுக மேலிடம் வந்து இல்லை, கோயம்புத்தூரில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிற்கணும், கோயம்புத்தூரையும் கொங்கு மண்டலத்தையும் திமுகவோட பெல்ட்டாக மாற்றியே ஆகணும் என்பது இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறதா நம்ம அறிய முடிகிறது. அவரே அந்த கொங்கு மண்டலம் முழுவதும் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். கொங்கு மண்டலம் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரை அது அதிமுகவோட கோட்டை. அதில் கலைஞர் இருக்கும்போது கூட அதில் ஓட்டையை போட்டு உள்ளே போக முடியல. அது எஃகு கோட்டை, அதிமுகவோட எஃகு கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டையை வந்துட்டு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவுக்கு வந்து அந்த இடத்துல உள்ளாட்சி மன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், நகர்ப்புற எலெக்ஷனில் ஒரு பெரிய ரிசல்ட்டை திமுகவுக்காக உருவாக்கி காட்டினார். அவர் இப்போ வந்து ஒரு வழக்கை எதிர்கொண்டு சிறையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினே வந்து கோயம்புத்தூரில் இன்சார்ஜாக இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவருடைய சிபாரிசின் பேரில் தான் திமுக சார்பாக இன்று களம் கண்டிருப்பவர் கணபதி ராஜ்குமார் அவர்கள். கணபதி ராஜ்குமார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு சாதாரண வார்டுக்கு கவுன்சிலராக ஜெயலலிதா அம்மையார் வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற்றார். பிறகு அந்த பகுதிக்கு அந்த ஜோனல் சேர்மனாக செலக்ட் செய்யப்பட்டார். பிறகு அதிமுகவுடைய பகுதி கழக செயலராகவும் தொடர்ந்தார். அப்போது முன்னாடி அந்த கோயம்புத்தூருக்கு மேயராக இருந்த சேமா வேலுச்சாமி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கும் ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனையால் சேமா வேலுச்சாமியை வந்து ஜெயலலிதா அம்மா பதவியிலிருந்து நீக்கிறாங்க. அப்போ மறுபடியும் மேயர் எலெக்ஷன் நடக்கும்போது ஜெயலலிதா அம்மாவோட குட் புக்கில் இருந்து எலெக்ஷன் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர் தான் கணபதி ராஜ்குமார் அவர்கள். அவர் செந்தில் பாலாஜியோடு நெருக்கமாக இருந்து செந்தில் பாலாஜி திமுக வரும்போது கணபதி ராஜ்குமார் அவர்களும் திமுக வந்துடுறார். கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா களமும் அத்துப்படி. எந்த தெருவில் எந்த சமூகம் அதிகமாக வாழ்கிறது, எந்த தொழிற்சாலை மக்கள் அங்கே இருக்க வேலை செய்யக்கூடிய அந்த கூலி தொழிலாளிகளோட பணியாளர்களுடைய சுமைகள் வலிகள் எல்லாமே அவருக்கு தெரிந்த மனிதர். அவரை இந்த முறை திமுக களத்தில் நிறுத்தியிருக்கிறது. அவரை எடுத்து நிற்கக்கூடிய அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன். சிங்கை ராமச்சந்திரன் நம்ம வந்து குறைவாக மதிப்பிட முடியாது. அவர் பாரம்பரியமான அதிமுக குடும்பத்திலிருந்து வருகிறார். அதிமுகவுடைய ஐடி விங்கை நிர்வாகம் பண்ண ஒரு மாநில பிரிவில் அவர் முக்கியமான ஒரு செயலாளராக இருந்திருக்கிறார். ஒரு யங் சாம்பு, தொகுதியில் பிரபலமானவங்க, அவங்க குடும்பம் பெரிய பிரபலமான குடும்பம். அவர் ஒரு யங்ஸ்டர், செலவு பண்ணுறதுல எந்த குறையும் இல்லை. அப்படியாக இந்த பக்கம் கணபதி ராஜ்குமார் திமுக, இந்த பக்கம் பிஜேபியில் அண்ணாமலை, இந்த பக்கம் அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரன். வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டஃப்பானது. ஏன்னா மீடியாவோட ஒட்டுமொத்த கவனமும் அங்கே இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் எல்லா வேட்பாளரும் பலமாக இருக்காங்க. ஜாதிய ரீதியான எண்ணங்களை அங்கே அதிகமாக பரவலாக பார்க்க முடிகிறது. நிறைய படித்த மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் அங்கே ஜாதி சிந்தனையும் அதிகமாக இருக்கிறது. கூட்டி கழித்து மக்களோட நம்ம எல்லா வகையிலும் நிறைய பேராமீட்டர்ஸை வந்து வெரிஃபை பண்ணி கேட்கும்போதும் அண்ணாமலை என்ற மனிதர் பிரபலமாக இருக்கிறார்.
சிங்கை ராமச்சந்திரன் அங்கு பாரம்பரிய அதிமுக குடும்பத்தில் பிரபலமாக இருக்கிறார். அதே போல் கணபதி ராஜ்குமார் பிரபலமாகவும் இருக்கிறார். ஆளுங்கட்சியோட திமுக அதன் கூட்டணி கட்சிகளோட மிகப்பெரிய ஆதரவு அவருக்கு இருக்குது. அந்த இடத்துல திமுக கொடி பறக்கிறது. அண்ணாமலை அவர்கள் வெற்றிக்கனியை பறிக்க போராடுகிறார். போராட்டத்தின் இறுதியில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. திமுக வெற்றிக்கனியை பறிக்கிறது. இந்த வகையில் நம்ம இன்றைக்கு கோவை வரையில் நம்முடைய கருத்து கணிப்பை பார்த்திருக்கிறோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. Nam Tamil உறவுகளுக்காக Nam Tamil குழு மக்களை சந்தித்தது. எங்களுக்கென்று ஒரு 40 வகையான பேராமீட்டர்ஸை நாங்கள் செக் பண்ணி அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்து கணிப்பை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். மக்கள் அவர்களுக்கு உண்டான எதிர்காலம், அவர்களுக்கான தேவைகளை யார் பூர்த்தி செய்வார், யார் வந்தால் அவர்களுக்கு நல்லது, இந்த சமூகத்துக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது என்பதை அவர்கள் உணர்ந்து அவர்கள் வாக்களிக்க வேண்டும். நல்லதொரு சமுதாயம் பிறக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி.